நீங்கள் ரெண்டு முயலை அட் the time துரத்திட்டு போனீங்கன்னா உங்களால் ஒரு முயலை கூட பிடிக்க முடியாது. இது ஒரு ஃபேமஸான ரஷ்யன் பழமொழிங்க. இந்த விஷயம் நம்ம வாழ்க்கைக்குமே பொருந்தும். நீங்கள் ஒரே நேரத்தில் நிறைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நான் இதை செய்வேன், அதை செய்வேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன்னு எல்லாத்தையும் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த விஷயத்தையுமே ஒழுங்காக செய்ய முடியாது. கரண்ட்டாக நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நினைக்கிற அளவு காம்ப்ளிகேட்டடாக அந்த சொல்யூஷன் இருக்கவே இருக்காது. ரொம்ப சிம்பிளான விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் உங்களை ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சிம்பிளான விஷயம் எது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, இதெல்லாம் பற்றி பேசுகிற புக்கு தாங்க the one thing. இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட லைஃபுக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம ஆத்தர் அவரோட டீனேஜ் போல் ஒரு மூவி பார்க்க போயிருந்தாராம். அது ஒரு காமெடி மூவி. அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து குதிரையில் ஏறி அவங்க தொலைஞ்சு போன ஆட்டையோ மாட்டையோ தேடிட்டு போகிறாங்களாமா. போயிட்டுருக்கும் போது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த கான்வர்சேஷனில் வந்து ஒருத்தர் சொன்னாராம், நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகணுன்னா என்ன வேணும் தெரியுமா? என்ன வேணும்? ஒரு விஷயம். என்ன ஒரு விஷயம்? ஒரே ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம்னா நமக்கு வேணுங்கிறது கிடச்சிரும். அது எந்த ஒரு விஷயம், அதை தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எழுதின அந்த ஒரு டயலாக் தான் நம்மளோட இந்த ஆத்தரோட யங் மைண்டில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருந்தது. சொல்லப்போனால் அவர் ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் ஒன்று நடத்திட்டு இருந்தார். அது ரீஜனல் லெவல் பிஸ்னஸ் தான். ஆனால் அந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்த சமயத்திலேயே திடீர்னு சரிவை சந்திக்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே போகும்போது என்ன செய்கிறேனே தெரியாமல் அவர் முழிச்சிட்டு இருந்தார். போய் ஒரு கோச் ஒருத்தரை கண்டுபிடிக்கிறாரு. கோச்னா யாரோ அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தவங்க. அவர்கிட்ட போயிட்டு எல்லா ப்ராப்ளத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய மேப் ஒன்று போட்டு அவரோட ரூமில் மாட்டிட்டு அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை சொல்கிறாரு. அந்த மேப் என்னன்னா, அந்த மொத்த ஆர்கனைசேஷனோட எல்லா விஷயங்களையும் ஒரு ஒரு பெரிய புள்ளியிலேருந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பேர்ட் ஐ வியூ மாதிரி அந்த மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டு சொல்கிறாரு, உன்னோட எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் என்ன தெரியுமா? என்ன? இந்த பொசிஷனில் பதினாலு பொசிஷனில் இருக்கிற இவங்களெல்லாம் அனுப்பிட்டு இந்த இடத்துக்கெல்லாம் புதுசாக நீ ஒருத்தவங்களை கொண்டு வரணும் அப்படின்னு. இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அவ்வளோதானா? இதை செஞ்சுட்டா போதுமா? இதை செஞ்சுட்டா இப்போ இருக்கிற இந்த இந்த லாஸ்லேருந்து நான் தப்பிச்சிட முடியுமா அப்படின்னு. அவ்வளவு மட்டும்தான். இந்த பதினாலு இடத்துக்கும் திறமையானவங்களை கண்டுபிடிச்சி ஃபில்லப் பண்ணால் போதும், அவங்க அவங்க வேலையை ஒழுங்காக பார்த்தா போதும், இந்த லாஸ்லேருந்து நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவர் என்ன நினச்சிட்டு இருந்தாரு, இது பெரிய பிரச்சனை, இதை சமாளிக்கவே முடியாது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப அதல பாதாளத்துக்கு போக போகிறோம், இல்லைனா இதை சரி பண்ணணும்னா அதுக்கு ரொம்ப பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினச்சாரு. ஆனால் இது எதையுமே செய்யாமல் ரொம்ப ஈஸியாக அந்த பதினாலு இடத்துக்கும் அவர் உட்பட, அவர் தான் அந்த கம்பெனியோட சிஇஓவாக இருந்தார், அவரும் அவரோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு அவரை விட திறமையான ஒருத்தரை கொண்டு வந்து வச்சு கம்பெனியை மீட்டெடுத்தார். ரீஜனல் லெவலில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த சேஞ்சஸ்க்கு அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவல் கம்பெனியாக மாறுறாங்க. கண்டினியூஸாக ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டை அடுத்து வர வருஷங்களில் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் இந்த ஒன் திங், இந்த ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தை மாற்ற போகிறோம், எந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படிங்கிற இந்த பிரின்சிபலை அவரோட கம்பெனிலையும் ரெகுலராக அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். இந்த புதுசாக அந்த க்ரோத்தில் போயிட்டு இருக்க கம்பெனியில் ஒவ்வொரு தடவை மீட்டிங் நடக்கும் போதும் என்ன செய்யணும் எது செய்யணும் அப்படின்லாம் சொல்லும் போதும் முதல்ல லிஸ்ட் ஆஃப் வேலையை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. அதில் எல்லாரும் நாலஞ்சு வேலையை முடிச்சிருந்தாங்க. ஆனால் எது முக்கியமான வேலையோ அதை செய்யாமல் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மூணே மூணு வேலையாக்கினார். ஏதாவது மூணு வேலை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, இந்த வா இந்த பத்து நாளுக்குள்ளே இந்த மூணு வேலையை முடிங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் வேலை கொடுப்பாரு. அதையுமே ஃபுல்லாக யாராலையும் முடிக்க முடியல. கடைசியாக ஃப்ரஸ்ட்ரேஷனில் என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு, இந்த பத்து நாளுக்குள்ளார உங்களால் ஒரு வேலை செய்ய முடியணும், அந்த வேலையினால இந்தந்த விஷயங்கள் நடக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்களே கேட்டார். ஆளுக்கு ஒரு வேலை சொன்னாங்க. அந்த ஒரு வேலையை எல்லாரும் செஞ்சு முடிச்சும் காமிச்சிருந்தாங்க. இப்படி தான் அவரோட கம்பெனி பெரிய க்ரோத்தையும் பெருசாக அச்சீவ்மெண்ட்டையும் பண்ண முடிஞ்சது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதோட சொல்யூஷன் ரொம்ப பெருசாக இருக்கணும், அதுக்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம் தேவையில்லாமல். ஆனால் சொல்யூஷன்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா அது ரொம்ப சிம்பிளான விஷயம். அந்த ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், எல்லாமே மாறும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். சக்ஸஸ் ஆகணும்னா நிறைய விஷயங்களை சேர்த்துக்கிட்டே போகணும், அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா செஞ்சிட்ருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சப்ட்ராக்ட் பண்ணணும், ஐ மீன் கழிச்சு கட்டிக்கிட்டே வரணும்னு சொல்கிறாரு. ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கண்டினியூஸாக அதை செஞ்சுட்டு இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் வரும்னு சொல்கிறாரு. கோயிங் ஸ்மால் தான் சக்ஸஸ்க்கான பெஸ்ட் வே. அதுதான் எக்ஸ்ட்ரானரியான ரிசல்ட்ஸையும் கொடுக்கும். நீங்கள் இந்த இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாலேயோ Domino Effect ஐ வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருக்கதை பார்த்துருக்கீங்களா? அது அதாவது கார்டை எல்லாத்தையும் ஒரு டிசைன்லேயோ இல்லைனா ஏதாவது ஒரு ஆர்டர்லேயோ அடுக்கி வச்சுட்டு ஒரு கார்டை மட்டும் புஷ் பண்ணால் போதும், எல்லாமே வரிசையாக அடுத்து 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 சரிஞ்சு விடும். இதுதான் Domino Effect. அதே மாதிரி தான் லைஃப்லையும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும், அதோட எஃபெக்டாக அடுத்து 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 பெரிய பெரிய விஷயங்கள் தானாக நடக்கும். அது எப்படி ஏதாவது ஒன்றுத்த செஞ்சால் மற்றதெல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு யோசிச்சிங்களாலோ, இல்லைனா சக்ஸஸ் லைஃப்பில் வேணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்களை செய்யணும், இந்த ஒரு விஷயம் போதுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாலோ இதை கேளுங்க. பேசிக்காக நம்ம என்ன நினைக்கிறோம், லைஃப்பில் வந்து பெருசாக சக்ஸஸ் ஆகணும்னா முதல்ல வந்து எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். உங்களோட life, personal life, business life, இல்லைனா உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். At the time multi tasking பண்ண தெரியணும், ரொம்ப டிசிப்ளின்டான லைஃப் இருக்கணும், செம்மையான will power வேணும், ரொம்ப பேலன்ஸ்டான லைஃப் இருக்கணும், ஆரம்பிக்கும் போதே பெருசாக ஆரம்பித்து சூடு வாங்கிக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாலஜியாக உங்கள் மண்டக்குள்ளார இருக்குது அப்படின்னீங்கன்னா அது அத்தனையும் பொய், அதை அழிச்சிருங்க. இதெல்லாம் பொய்யா எப்படி அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரி தெரியுமா? நிறைய இன்டர்நெட்டில் வந்து அடிக்கடி வந்துட்டுருக்க ஸ்டோரியாக இருக்கும். என்னென்னா, ஒரு ஃப்ராகை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டால் உடனே ஜம்ப் பண்ணி வெளியில் வந்துருமா. ஆனால் அதே ஃப்ராகை கொஞ்சம் சூடாகாத தண்ணியில் உள்ளார வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு கடுத்தணும் அப்படின்னா அது அந்த சூட்லேயே இருந்து இருந்து பழகி அதுக்குள்ளாரே செத்து போயிடுமா. இது பொய்யான கதைங்க. இதே மாதிரி நிறைய பொய்யான கதைகளை நம்ம வாழ்க்கையில் நிஜம்னு நம்பிட்டு இருக்கோம். அப்படி தான் சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு நிறைய செய்யணும், நிறைய தேவைப்படுங்கிறதையும் பொய்யா மண்டைக்குள்ளார ஏற்றி வச்சிட்ருக்கோம். சரி, அப்போ உண்மை எது? இதில் சொல்லியிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாமாங்க. எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்? நம்ம என்ன செய்கிறோம்? டெய்லி லைஃப்பில் என்னென்ன பண்ணணும்னு மேபி ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்கெல்லாம் ஒரு டு do லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் இதை இதை செய்வேன், இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன் அப்படின்னு. இதுவே தப்பான முறை அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, உங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் எதை ஃபஸ்ட்டு எழுதுறீங்களோ அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்வீங்க. உங்கள் லிஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி நான் ஹெல்த்தியாக சாப்பிடுவேன், இன்றைக்கி நான் இதை செய்வேன், இன்றைக்கி நான் அதை செய்வேங்கிறதா இருக்கும். உங்கள் லைஃபுக்கு முக்கியமானது எது, அதை ஏன் செய்யணுங்கிறது இருக்கவே இருக்காது. மேபி அந்த லிஸ்ட்டில் அது ஒன் ஆஃப் the ஐட்டமாக இருக்கும், ஆனால் அது டாப்பில் இருக்காது. ஸோ இப்படி எல்லாத்தையும் அட் the time செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது எதையுமே ஒழுங்காக செய்ய முடியாமல் போயிடும். ஒரு ஃபேமஸ் இத்தாலியன் ஃபிலாசபர் வந்து சொன்னாராம், இத்தாலியில் இருக்கிற eighty percent of the land வந்து twenty percent of the people கிட்டே இருக்குன்னு சொன்னாராம். இதே தான் உங்கள் டு டூ லிஸ்ட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இந்த இன்இக்வாலிட்டியை தான் உங்கள் எஃபர்ட்டில் கொண்டு வர போகிறீங்க. வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்களோட எஃபர்ட்டை போட்டு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் சக்ஸஸை எடுத்துக்க போகிறீங்க. அதை எப்படி செய்கிறது? உங்களோட டு டூ லிஸ்ட்டில் ஒரு பத்து ஐட்டம் இருக்குன்னா அதில் முக்கியமான நாலு விஷயம் எது உங்கள் சக்ஸஸ்க்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி அந்த நாலுத்தை மட்டும் எழுதுங்க. அந்த நாலு விஷயத்துலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் இப்போதைக்கு நான் செஞ்சால் உடனே எனக்கு சக்ஸஸ் கிடைக்கும், இல்லை சக்ஸஸ்க்கான அடுத்த ஸ்டெப்பாக அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை எடுங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை மட்டும் செய்யுங்க. இதுக்கு பேர் தான் சக்ஸஸ் லிஸ்ட். உங்களோட டு do list ரொம்ப பெருசாக நீளமானதாக இருக்கும். உங்களோட சக்ஸஸ் லிஸ்ட் ரொம்ப சின்னதாக ஒரே ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதா மட்டும்தான் இருக்கும், இருக்கணும். ஆத்தரோட பிஸ்னஸில் அவர் நினச்ச இடத்துல அவரோட பிஸ்னஸ் இல்லை. ஈவந்தோ அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல ரெவென்யூ பார்த்துட்டு இருந்தாலும் டாப் ஹண்ட்ரட் இல்லை டாப் ஃபிஃப்டின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் கம்பெனி வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரோட பெரிய பிரான்ச்சில் இருந்த எல்லா மேனேஜிங் டைரக்டர்ஸையும் கூப்பிட்டு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணாராமா. நூறு விஷயங்கள் அந்த லிஸ்ட்டில் இருந்ததாம். அந்த நூறுலேருந்து ஐம்பதாக்கி, ஐம்பதுலேருந்து பத்தாக்கி, அந்த பத்துலேருந்து அஞ்சு விஷயத்தை கண்டுபிடிச்சி, அந்த அஞ்சு விஷயத்துலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சஜஸ்ட் பண்ண சொல்லி அதை எடுத்துக்கிட்டாராம். அது என்னன்னா ஒரு புக்கை எழுதுறது, அவரோட சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்கிறது. அது ஆக்சுவலாக ரொம்ப பெரிய இம்பேக்டை அவரோட கம்பெனிக்கு ஏற்படுத்துனுச்சான். மில்லியன் காப்பீஸ்க்கு மேலே அந்த புக்கு விற்று தீர்ந்துச்சான்.
ஸோ இதையே தான் அவர் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்ய சொல்கிறாரு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சக்ஸஸ்க்கான கோலை செட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதுக்கு செய்ய வேண்டிய பத்து விஷயத்த முதல்ல எழுதுங்க. அந்த பத்து விஷயத்துலேருந்து ஒரு அஞ்சு விஷயத்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா உங்கள் சக்ஸஸ்க்கு இருக்கணும். அந்த அஞ்சு விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை எடுங்க. அந்த ஒரு விஷயத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். அது மட்டும்தான் அடுத்து வர நாட்களில் உங்களுக்கான கோலாக இருந்துட்டு இருக்கணும். முக்கியமான அந்த ஒரு விஷயத்தை செய்கிறது மட்டும்தான் உங்களுக்கான முக்கியமான வேலையாக இருக்கணும். ரெண்டாவதாக லிஸ்ட்டில் இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங். இந்த மல்டி டாஸ்கிங்கிற வார்த்தையே நைன்டீன்த் செஞ்சுரியில் தாங்க இன்ட்ரடியூஸ் ஆச்சு. இதை எதுக்கு முத முதல்ல யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த கம்ப்யூட்டர்ஸ்லாம் இப்போ இருக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லானது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிபியூ அட் the time ரெண்டு மூணு விஷயங்களை செய்ய முடியுது பேரலா அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் மல்டி டாஸ்கிங். அதாவது ஒரு ரிசோர்ஸ் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் பிரித்து எடுத்துக்குது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அதுவே போக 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 ஹியூமன்ஸும் மல்டி டாஸ்கிங் பண்ண முடியும், ஒரே நேரத்தில் நிறைய விஷயங்களில் கவனம் வச்சு செய்கிறதுக்கு பேர் தான் மல்டி டாஸ்கிங்னு மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் இருந்த ஒரு ப்ரொஃபஸருக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி எல்லாராலையும் அட் the time நிறைய விஷயங்களை செய்ய முடியுது, நம்மளால தான் செய்ய முடியலையோ அப்படின்னு யோசிச்சாரு. அதுக்காக அவர் ஒரு ரிசர்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை வச்சு ஒரு சின்ன ஆராய்ச்சி ஒன்று செஞ்சு முடிச்சார். அந்த ஆராய்ச்சியோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் நான் சூப்பராக மல்டி டாஸ்கிங் பண்ணுவேன் அப்படிங்கிற குரூப்பில் இருந்தாங்களோ அவங்க செஞ்சிருந்த விஷயங்கள் எல்லாமே அரைகுறையாக இருந்துச்சு. யாரெல்லாம் என்னால் ஒரு டைம் ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற குரூப்பில் இருந்தாங்களோ அவங்க செஞ்சிருந்த விஷயங்கள் எல்லாமே அவுட் பர்ஃபார்மிங்காக அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. ஸோ மல்டி டாஸ்கிங் பண்ணுறவங்க எல்லாரும் அட் the time செய்கிற அஞ்சு விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னா அந்த அஞ்சு விஷயமே ரொம்ப டாப் நாச்சாக இல்லை ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கவே இல்லை. எல்லாமே ரொம்ப லோ குவாலிட்டியாக அவங்கள விட இன்னொருத்தவங்க வந்தால் சூப்பராக செய்வாங்க அப்படிங்கிறதா மட்டும்தான் இருந்துச்சு. ஏங்க நான்லாம் மல்டி டாஸ்கிங் பண்ணியிருக்கேங்க. காலையில் வாக்கிங் போகும்போதே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே நடப்பேன், அது மல்டி டாஸ்கிங் கிடையாதா? டிவி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளாத்ஸ் எல்லாம் அப்போவே வந்து மடித்து வச்சிருவேன், அது மல்டி டாஸ்கிங் கிடையாதா? இல்லைனா வந்து இப்போ சைடில் உங்கள் யூடியூப் வீடியோவை ஓட விட்டுக்கிட்டே நான் குக் பண்ணிடுவேன், அது மல்டி டாஸ்கிங் கிடையாதா? அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ஹியூமன்ஸால் அட் the time ரெண்டு மூணு விஷயத்த செய்ய முடியும். ஆனால் அதில் ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயமா இருக்கும், இன்னொரு விஷயம் லெஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதாவது இப்படி இமேஜின் பண்ணுங்கள், நீங்கள் காலையில் வாக்கிங் போகும்போது ஏதோ பேசிக்கிட்டே போகிறீங்க, அது வந்து பிரச்சனையே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா வாக்கிங்கிறது பேக் எண்டில் இருக்கும், நீங்கள் பேசுகிறதுங்கிறது ஃப்ரண்ட் எண்டில் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் எண்டில் இருக்க விஷயத்த நீங்கள் யோசிச்சு யோசிச்சு செஞ்சுட்ருப்பீங்க, பேக் எண்டில் இருக்கிற வாக்கிங் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்ருக்கும். இதுவே நீங்கள் ஒரு ஏரோப்ளேன் ஃப்ளைட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற டவர் சென்டரில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டவர் சென்டர்லேருந்து நீங்கள் வாக் பண்ணிக்கிட்டே அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும். இந்த இந்த இடம் வந்து இங்கே நீங்கள் லேண்ட் ஆகலாம், இதுதான் உங்களோட போர்ட், இங்கே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் வாக்கிங் பண்ணிக்கிட்டே செய்வீங்களா, இல்லை ஒரு இடத்துல நின்று ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக செய்வீங்களான்னு யோசிங்க. இதை விட சிம்பிளாக இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறாங்க. இப்படி இமேஜின் பண்ணுங்கள், நீங்கள் கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, பேக்ரவுண்டில் பாட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ இது கூட கைண்ட் ஆஃப் மல்டி டாஸ்கிங் தான். நீங்கள் மியூசிக்கை என்ஜாய் பண்ணிக்கிட்டே டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆனால் இதில் ஒரு விஷயந்தான் ஃப்ரண்ட் எண்டில் இருக்குது, அது நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது. பேக் எண்டில் நீங்கள் பாட்டை லிசன் பண்ணுறதுங்கிறது பேக் எண்டில் இருக்குது. அது உங்களை ரொம்ப டைவர்ட் பண்ண போகிறது கிடையாது. உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதுக்குள்ளார போக போகிறது கிடையாது. ஆனால் இப்போ இப்படி இமேஜின் பண்ணுங்கள், நீங்கள் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் பக்கத்தில் உங்கள் ஒய்ஃப் உட்காந்துட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது ஃபர்னிச்சர் வாங்க போகிறோம், சே ஃபார் எக்ஸாம்பிள் சோஃபா ஒன்று வாங்க போகிறோம். அந்த சோஃபா நான் இந்த மேகசினில் இப்படி பார்த்தேன், அது இந்த கலரில் இருந்தது, இந்த மாதிரி மெட்டீரியலில் இருந்தது, இதை இந்த இடத்துல போட்டு இப்படி டெக்கரேட் பண்ணோம்னா நம்ம லிவிங் ரூம் இவ்வளோ அழகாகிடும் அப்படின்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து பேசிக்கிட்டே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மைண்ட் அதுக்குள்ளார போச்சுன்னா உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் லிவிங் ரூமில் அந்த சோஃபா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குமே ஒழிய உங்கள் காருக்கு முன்னாடி என்ன நடந்துட்டுருக்கு, யார் போயிட்டுருக்காங்கங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ அட் the time நீங்கள் செய்கிற ரெண்டு மூணு வேலையில் ஒரு வேலை மட்டும்தான் உங்கள் முழு ஃபோக்கஸை வேண்டியதாக தேவைப்படுற விஷயமா இருக்கும். மற்ற ரெண்டு மூணு வேலை பேக் எண்டில் அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். அப்படி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா விஷயமுமே நீங்கள் இப்போ அட் the time செஞ்சிட்ருக்கிற ரெண்டு மூணு விஷயமுமே உங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் தேவைப்படுற விஷயமா இருந்ததுன்னா அதை ஹியூமன்ஸால் செய்யவே முடியாது. நம்ம புத்திஸ்ட் மாங்ஸ் இருக்காங்கல்ல, புத்த துறவிகள், அவங்க இந்த மாதிரி மைண்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மங்கி மைண்டுன்னு சொல்லுவாங்களாம். அட் the time ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணாமல் ரெண்டு மூணு விஷயத்தில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இதை செய்கிறது, பாதியில் நிறுத்திட்டு அதை செய்கிறதுன்னு செய்கிறதுக்கு பேர் மங்கி மைண்ட். இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸோடு தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கலான்னு உட்காருவீங்க, அப்போ தான் ஃபோனில் ஒரு டெக்ஸ்ட் வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு கால் வரும், இல்லை ஏதோ ஒரு காலை பார்க்குறதுக்கு எடுக்க போய் அது சம்மந்தமான ஏதோ ஒரு வீடியோவை கிளிக் பண்ணியிருப்பீங்க, அதை டைம் போகிறதே தெரியாமல் வாட்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற இந்த கரண்ட் பீரியடில் ஒரு திங்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கான விஷயந்தான். ரீசெண்டான டேட்டா சர்வே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ஒரு ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்காந்து வேலை பார்க்குற ஒருத்தவங்க ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தேழு தடவை விண்டோஸை ஸ்விட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். இமெயில் பார்க்குறது, அப்புறம் போயிட்டு டீம்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்குறது, அப்புறம் அவங்க பண்ணிகிட்டு இருக்க வேலையை திரும்ப கண்டினியூ பண்ணுறதுன்னு. ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும் போது அதுலேருந்து ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு ஏதோ வேறு எதையோ செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப நீங்கள் இந்த வேலைக்கு வந்து விட்ட இடத்துலேருந்து தொடரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆகிற டைம் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது வேலையை பார்க்க போனீங்கன்னா எவ்வளோ ஆகுதோ அதை விட டபுள் பங்கு ஆகுதாமா. ஸோ மல்டி டாஸ்கிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஸோ அதில் டயத்தையோ உங்களுடைய எனர்ஜியையோ இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட கோல் என்னவோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மல்டி டாஸ்கிங்க்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசிப்ளின். ஒரு பர்சன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அவங்க பயங்கர டிசிப்ளின்டான பர்சன், அவங்கள்ட்ட இருக்க செல்ஃப் டிசிப்ளின்னால தான் அவங்க சக்ஸஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது முழுக்கவே பொய்யுங்கிறாரு. யாராலையும் ஒரு பயங்கரமான டிசிப்ளின்டு பர்சனாக எல்லா ஏரியாலையும் நான் ப்ராப்பரான ஃபிட் என்ன மாதிரி ஒரு டிசிப்ளின் பர்சனை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு பர்சனாலிட்டியை கூட சக்ஸஸ் ஆன அந்த ரேஞ்சில் இருக்கவங்கள்ட்ட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது செல்ஃப் டிசிப்ளினுக்கும் சக்ஸஸ்க்கும் சம்மந்தமே இல்லையானா இருக்குது. அது எப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை திரும்ப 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 செஞ்சு உங்களோட பழக்கமாக நீங்கள் மாற்றிக்கிறீங்களோ எது உங்கள் லைஃப்பில் உங்கள்கிட்டேருந்து பிரிக்க முடியாத பழக்கமாக அது எப்போ உருவாகுதோ அப்போ அது ரிலேட்டடான சக்ஸஸ் உங்களுக்கு தானாக வரும். கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் சொல்கிறேன் கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஹெல்த்தியான பர்சனாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறீங்க. உங்களோட கரண்ட் ஃபோக்கஸ் அதில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் உங்கள் டயட்டை மாற்றணும், ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணணும். இது ரெண்டுத்துலேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டும் உங்கள் லைஃப் ஸ்டைல்லே ஒரு பார்ட்டாக கொண்டு வரணும். அது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக? இப்போது இதை செய்யும் போதே நான் இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு முக்கியமான ஒரு கோலையும் என் லைஃப்பில் எடுத்துக்கிட்டு அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த எந்த விஷயத்தை இந்த ரெண்டு விஷயத்தையுமே உங்களால் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இவர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாருன்னா, உங்களுடைய லைஃபுக்கு இப்போ இமீடியட்டாக தேவைப்படுற சக்ஸஸ்க்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சுருக்கீங்கல்ல, அந்த கோலில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் பழக்கமாக மாற்றுங்க. ஸோ ரீசெண்டாக டூ தௌசண்ட் நைனில் பிரிட்டனில் நடந்த ஒரு யூனிவர்சிட்டியில் செஞ்ச ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு பழக்கமாக மாறணும்னா அதுக்கு ஆவரேஜாக அறுபத்தாறு நாள் தேவைப்படுதாமா. இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இருபத்தோரு நாள் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பழக்கமாயிடும், இல்லை நாற்பத்தெட்டு நாள் செஞ்சீங்கன்னா அது பழக்கமாயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அறுபத்தாறு நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டினியூஸாக பண்ணீங்கன்னா அது உங்கள் லைஃப்பில் ஒரு இன்டெக்ரல் பார்ட் ஆகி உங்களுக்கே தெரியாமல் உங்களோட பழக்கமாக மாறிடும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பழக்கமாக்கிக்க போகிறீங்கிறத செலக்ட் பண்ணுறதுல தான் உங்களோட சக்ஸஸே இருக்குது. இதுக்கு பேர் தான் செலக்டிவ் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளின்னா எல்லா ஏரியாலையும் நான் டிசிப்ளின்டாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு இமேஜை கொண்டு வந்து அதுக்காக ட்ரை பண்ணி தோற்று போகிறது. ஆனால் செலக்டிவ் டிசிப்ளின் அப்படின்னா எந்த ஒரு விஷயம் தேவைப்படுதோ அந்த விஷயத்தில் டிசிப்ளின்டாக இருந்தோ இல்லை கண்டினியூஸாக அதை செஞ்சு பழக்கமாக மாற்றிக்கிறது மூலமாகவோ அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறது. இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறாருங்க. ஒலிம்பிக் வின்னர் ஒரு ஸ்விம்மர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அவருக்கு ஏடிஹெச்டி இருந்தது. ஸோ ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் இவன் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேங்கிறான், இவனை வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் ஸ்விம்மிங் கிளாஸ் போனால் கூட அவரோட ஸ்விம் ட்ரைனர் என்ன சொல்வாராம், இவன் தண்ணிக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் ஓடிட்டு இருக்கிற நேரம் தான் ஜாஸ்தியாக இருக்குது, இவனை எப்படி ஸ்விம் பண்ண வைக்க முடியும்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் ஃபோக்கஸை எல்லா விஷயத்துலையும் கொண்டு போய் போட்டு நான் இப்படி இருப்பேன், ஏடிஹெச்டியை மாத்துறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்லாம் செய்யாமல் டெய்லி ஸ்விம் பண்ணணும், ஆறு மணி நேரமாவது தண்ணியில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை மட்டும் பழக்கமாக்கி கண்டினியூஸாக ட்ரெயின் பண்ணி one of the world record swimmer அவர் அவ்வளோ ஒலிம்பிக் மெடல்ஸை வாங்கியிருக்காரு. இதுதான் செலக்டிவ் டிசிப்ளின். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த விஷயத்துக்கான டிசிப்ளின் என்ன, அதில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பழக்கமாக்கி அதை உங்களோட லைஃப்பில் ஒரு இன்டெக்ரல் பார்ட்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சு ஒரு அறுபத்தி ஆறு நாள் அதை செஞ்சு பாருங்கள். இதை பற்றி சொல்லும் போது இந்த ஹேபிட்ஸ், இந்த பழக்கத்தை உருவாக்கிக்கிறதுக்கான ஒன் ஆஃப் the best புக்குனா அது அட்டாமிக் ஹேபிட்ஸ் தான். என்னோட ஃபேவரேட் புக்கும் கூட. அந்த புக்கை பற்றின எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்கும். அந்த புக்கை பற்றி பேசுகிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சேனலும் கூட. முடிஞ்சால் அதோட பிளேலிஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருக்க விஷயங்கள் நிஜமாவே வாழ்க்கைக்கு ரொம்ப ஈஸியாக உங்களோட பழக்க வழக்கங்களை மாற்றுறதுக்கும் நல்ல விஷயங்களை பழகிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நேரத்தில் அட் the time ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் பழகிக்க ட்ரை பண்ணுங்கள். அதை பழகிக்கிறதுக்கு போதுங்கிற அளவுக்கான நேரத்தை கொடுங்க. அது முடிஞ்சோடனே அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க, இல்லை அடுத்த பழக்கத்தை ஆரம்பிங்க. ஒரே நேரத்தில் நாலஞ்சு பழக்கத்தை நான் மாற்றி ஒரே நாளில் எல்லாமே தெரிஞ்ச எல்லாமே செய்யக்கூடிய செல்ஃப் டிசிப்ளின்டு பர்சனாக வருவேங்கிற அந்த ஓவர் அச்சீவ்மெண்ட் கோலை கொண்டு வராதிங்க. அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்கிற விஷயம் will power. Where there is a will there is a way. இந்த ப்ராவர்ப், இந்த பழமொழியினால் பலனடைஞ்சவங்களை விட நிறையா கஷ்டப்பட்டவங்க தான் அதிகம். ஏன்னா வில் பவர்னு சொல்லும் போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அது கண்டினியூஸாக நமக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், எந்த இடத்துலையும் ஸ்லிப் ஆகவே கூடாது, அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வில் பவருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி மாதிரி. ஸோ நம்ம பிரெயின் வந்து ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு பெரிய வில் பவரோடு நம்ம வந்து அதை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரியோடு எழுந்திருப்பீங்க. உங்கள் டே வந்து ப்ராக்ரஸ் ஆக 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 உங்கள் will power எப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும்னா, பேட்டரியை நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து ட்ரைன் ஆகிற மாதிரி ட்ரைன் ஆகிக்கிட்டே வரும். எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா காலையில் இருந்த will power உங்களுக்கு ஈவினிங் இருக்காது. இதை ரெகுலராக டயட் செய்கிறவங்களோ இல்லை வந்துட்டு கண்டினியூஸாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களோ செய்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைக்கி நான் நல்லா ஹெல்த்தியாக மட்டும்தான் சாப்பிடுவேன், ஒரு ஜங்க்கு கூட உள்ளார போகாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எழுந்திருக்கிறீங்கன்னா உங்களோட will power காலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக தான் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு டெம்டேஷன் வந்தால் கூட உங்களால் அவாய்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த டே ப்ராக்ரஸ் ஆக ஆக உங்கள் will power கம்மியாகிக்கிட்டே வரதை கவனிச்சிருக்கீங்களா? காலையில் ஒரு கேக்கை கொண்டு வந்து கொடுத்தா கூட நோ நோ நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடிகிற உங்களால் ஈவினிங் நைட்டு பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும், எந்த ஜங்க் எடுத்து சாப்பிட்டு இன்றைக்கி ஃபுல் டே இருந்த ஃப்ரஸ்ட்ரேஷனையும் சப்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தேடவே ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ உங்களோட வில் பவருங்கிறது அன்லிமிட்டெட் ரிசோர்ஸ் கிடையாது, அது ஒரு லிமிட்டடான ரிசோர்ஸ். அதை வந்து எந்த இடத்துல எப்போ யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் சக்ஸஸே இருக்குது. மார்ஷ்மெலோ டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை வச்சு ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணினாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டு அவங்கக்கிட்ட மூணு ட்ரீட் கொடுக்குறாங்க. ஒரு குக்கி, ஒரு ப்ரெட்சல் அண்ட் ஒரு மார்ஷ்மெலோ. அந்த அந்த ஆர்கனைசர் என்ன சொல்வாராம், அந்த குழந்தைங்களை உட்கார வச்சுட்டு இது மூணும் உனக்கு தான், ஆனால் இதில் உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கலாம், நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து திரும்ப வருவேன், அது வரைக்கும் இதை எதையும் நீ சாப்பிடாம வெயிட் பண்ணேன்னா உனக்கு நான் ரெண்டு மார்ஷ்மெலோ தருவேன் அப்படின்னு சொல்லுவாட்டி போயிடுவாங்களாமா. அந்த குழந்தைங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுங்களாம், தலையை எதோ செஞ்சு அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறதுக்கு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கிறது இதெல்லாம். ஆனால் முக்கால்வாசி குழந்தைங்க மூணு நிமிஷம் மட்டும்தான் தாக்கு பிடிச்சாங்க. பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்த குழந்தைங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ரெண்டாவது மார்ஷ்மெலோ கிடைக்கவும் செஞ்சது. ஸோ இந்த வெயிட் பண்ணுறதுக்கான will power இருக்கு இல்லையா, அதுதான் விஷயமே. பின்னாடி அதுக்கப்புறமா இந்த குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறமா எப்படி இருந்தாங்க, அந்த அந்த டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உடனே வெயிட்டே பண்ணாமல் உடனே சாப்பிட்ட குழந்தைங்க, ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ண குழந்தைங்க, பதினஞ்சு நிமிஷமும் வெயிட் பண்ணி ரெண்டாவது மார்ஷ்மெலோவும் வாங்கிக்கிட்ட குழந்தைங்க, இவங்களோட லைஃப் எப்படி இருக்குது, அகடாமிக்காக பர்சனலாக எப்படியெல்லாம் அவங்க சக்ஸஸ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தப்போ, யாரெல்லாம் வெயிட் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டு மார்ஷ்மெலோ வாங்கிக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அகடாமிக்காகவும் சரி, செல்ஃப் டிசிப்ளின்டாக அவங்க லைஃப்பை வாழ்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே அதை மாதிரி வெயிட் பண்ணாத குழந்தைங்களை விட தேர்ட்டி பர்சன்ட் அஹெடாகவே இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரிசர்ச் வந்துட்டு will power எவ்வளோ முக்கியங்கிறத காட்டுது, அது உண்மைதான். ஆனால் இந்த வில் பவரை எப்போ எங்கே யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி இன்னொரு ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க. ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு நல்லா படிக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு குரூப்புக்கு டூ டிஜிட் நம்பர்ஸ், சே ஒரு பதினஞ்சு ரெண்டு டிஜிட் நம்பரை கொடுத்து மனப்பாடம் பண்ண சொன்னாங்க. இன்னொரு குரூப்புக்கு மூணு டிஜிட் நம்பர், ஒரு பதினஞ்சு மூணு டிஜிட் நம்பரை கொடுத்து மனப்பாடம் பண்ண சொன்னாங்க. இவங்க ரெண்டு குரூப்பையும் வேறு வேறு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க மனப்பாடம் பண்ண நம்பரை திரும்ப சொல்லணும். இதுதான் டாஸ்க். இப்படி இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளாரையே அவங்களுக்கு வந்து இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக எங்களோட டோக்கன் ஆஃப் கிராட்டிடியூட் ஒரு ஒரு சின்ன ட்ரீட் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேக் ஒரு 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 சைடும் சாலட் ஒரு சைடும் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மூணு டிஜிட் நம்பரை மனப்பாடம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் அந்த கேக் எடுத்துகிட்டு போனாங்களாம். ஏன்னா அந்த மூணு டிஜிட் நம்பரை மனப்பாடம் பண்ணுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. அந்த ஒரு டாஸ்க்குக்கே அவங்க ஒரு ரிவார்டு எதிர்பார்க்குறாங்க. உடனே நான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கேன்னு தெரியுமா, இந்த கேக்குக்கு நான் டிசர்வ்டு, இந்த கேக் எனக்கு தான் அப்படிங்கிற முடிவுக்கு மூளை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ நம்ம பிரெயினோட பவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபுல் கெப்பாசிட்டியில் ஆரம்பிக்கும். ஆனால் டைம் ஆக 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 நிறைய விஷயங்களை உங்கள் மண்டைக்குள்ளே போக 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 உங்கள் வில் பவரும் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளாக இஸ்ரேலில் பரோலில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ரீசனை கேட்டு அந்த ஜெயிலில் இருக்கிறவங்கள ரிலீஸ் பண்ணுறாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கான ஜட்ஜஸ் இருப்பாங்க. இவங்கள வச்சும் ஒரு சின்ன டாஸ்க் ஒன்று பண்ணாங்க. அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை பார்த்துட்டு இருந்தப்போ அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு டைம் தான் பிரேக்கு. ஒன்று மார்னிங் ஸ்நாக்குக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக லஞ்சுக்கு. இவங்க காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எல்லாத்தையும் கரெக்டாக கேட்டு அனலைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க முடிஞ்சுது. ஆனால் நேரம் ஆக ஆக அதையே திரும்ப ரிப்பீட்டடாக செய்ய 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 அவங்க பிரெயின் ஒரு கட்டத்தில் சோர்வடைஞ்சிருது, டிஃபால்ட் மோடுக்கு போயிடுது. டிஃபால்ட் செட்டிங்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பரோல் கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான். இதே தான் நம்ம எல்லாருக்குமே நடக்குது. நீங்கள் மார்னிங் எழுந்திருக்கும் போது உங்கள் பிரெயின் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அவ்வளோவுக்கு அவ்வளவு உங்களுக்கு ஈவினிங் டைம் ஆக ஆக அது பை டிஃபால்ட் செட்டிங்ஸ்க்கு போயிடும். இந்த இடத்துல முக்கியமான விஷயம் உங்களோட டிஃபால்ட் செட்டிங் என்ன அப்படிங்கிறது தான். உங்களோட டிஃபால்ட் செட்டிங் எப்போதுமே ஜங்க்கு சாப்பிட்றதா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜங்க்குக்கு தான் போவீங்க. உங்கள் டிஃபால்ட் செட்டிங் நைட்டு ஒரு ட்ரிங்க் பண்ணாமல் நான் தூங்க மாட்டேன் அப்படிங்கிறதா இருந்ததுன்னா அதுக்கு தான் உங்கள் உங்களோட மனசு ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்போது இதை எப்படி மாற்றணும்? எந்த ஒரு விஷயம் முக்கியம்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை தான் காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யணும். அப்போது உங்கள் will power எப்போ பீக்கில் இருக்கோ அப்போ நீங்கள் அது சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது அது உங்கள் வில் பவரோட ஒத்து போகிற முடிவாக இருக்கும்.
ஸோ எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வில் பவரை ட்ரைன் பண்ணுது, உங்கள் will power பேட்டரியை ட்ரைன் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நியூ பழக்கம், ஒரு புது பிஹேவியரை நீங்கள் செய்யும் போது, அப்புறம் உங்களை டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்து உங்களை வந்து ஐயோ நான் படிக்கணும்ப்பா இப்போ போய் டிவி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு போனீங்க அப்படின்னாலும், டெம்டேஷனை ரெசிஸ்ட் பண்ணும்போது, உங்கள் முன்னாடி வந்து சூப்பராக பயங்கரமான ஜங்க் இருந்தாலும் நோ நோ அப்படின்னு அதை ரெசிஸ்ட் பண்ணும்போது, உங்கள் எமோஷன்ஸை சப்ரஸ் பண்ணும்போது, உங்களோட அக்ரெஷன், உங்கள் கோவத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது, அது மட்டும் இல்லை நிறைய வந்து டெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆக்ட் பண்ணும்போது, பயப்படுறதுல பயப்படுறீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கான, அந்த பயத்துலேருந்து உங்களை கோப்பப் பண்ணிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று செய்கிறீங்க அப்படிங்கும்போது, இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயத்த வேறு வழியே இல்லாமல் செய்யும் போது, இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, உங்களோட will power battery கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். எண்ட் ஆஃப் the டே அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ பெஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெரி இம்பார்ட்டண்ட் ஒர்க், ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க்கை சாப்டர் ஒனில் செலக்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த இம்பார்ட்டண்ட் ஒர்க்கை ஃபஸ்ட்டு ஏர்லியராக செஞ்சு முடிச்சிருங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் அந்த சப்ரஸ் பண்ணுறவங்களோட எமோஷன்ஸ், உங்களோட இம்பல்சிவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது, யாரையாவது இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது, இது எல்லாத்தினாலையும் ட்ரெயின் ஆகிற உங்களோட பேட்ரி உங்கள் வில் பவரை சோதிக்காமல் இருக்கும். அந்த will power உங்களோட முக்கியமான வேலையை கெடுக்காமலும் இருக்கும். So time your will power, அவ்வளோதாங்க. லிஸ்ட்டில் அடுத்து இருக்கிற ரெண்டு பொய்கள், அதாவது பேலன்ஸ்டு லைஃப் அப்படிங்கிறது ஏன் ஒரு பொய், அதே மாதிரி ஆரம்பிக்கும் போதே பெருசாக ஆரம்பித்தாதான் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது ஏன் பொய் அப்படிங்கிறதையும், இதெல்லாம் பொய், அப்போ எதெல்லாம் உண்மை, உங்களோட ஃபோக்கஸிங் கொஸ்டின் என்னவாக இருக்கணும், உங்களோட சக்ஸஸ் ஹேபிட் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அடுத்த வாரம் வர பார்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கலங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.